முக்கியமான ஆட்கள்லாம் வந்துட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவில் இருந்த நிறைய முக்கியமான நபர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தாவேக்கால இணைஞ்சிருக்காங்க. பாட்னாவில் வருமான வரித்துறை கூடுதல் அதிகாரியாக இருந்த arunraj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது தவெகவில் இணைஞ்சிருக்காரு. மாஜி எம்எல்ஏக்களா இருக்கட்டும், நிறைய பேரை வந்துட்டு அப்படி வந்து தவெகவில் இப்போ வந்துட்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நிறைய பேர் மாற்று கட்சியிலிருந்து இங்கே வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தவெக சார்பாகவும் சொல்றாங்க. தவெகவில் பல மாற்றங்கள் நடந்திருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா பல அதிமுக திமுகவினுடைய உறுப்பினர்கள் வந்துட்டு தற்பொழுது இங்க வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. இதுதான் வந்துட்டு அரசியல் வளர்ச்சி அப்படின்னு தவெக தொண்டர்கள் தொடர்ந்து அவங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல அப்படி வந்துட்டு பிரபலமா இது பற்றியும் பேசிட்டு இருக்காங்க. முக்கியமான அதிகாரி ஒருவரும் தற்பொழுது தவெகவில் இணைஞ்சிருக்காரு. என்ன நடக்குது, என்ன விவரம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவெக வந்துட்டு 2026 தேர்தல் தான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அவங்களுடைய பாயிண்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் விஜய் அவர்கள் அரசியல்ல முழுமையா வந்து ஈடுபடலை அப்படின்னாலுமே கூட இப்போ ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அரசியல் இறங்க போறேன், கண்டிப்பா வந்துட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு திரும்ப பின்வாங்கவே மாட்டேன் அப்படின்றத விஜய் அவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்கு. அவர் தொடர்ந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தவெக தொண்டர்களும் கண்டிப்பா எங்க தலைவருடைய வருகைக்காக வெயிட் பண்றோம் அப்படின்ற மாதிரி காத்திருக்காங்க. இப்படி இருக்கிற சூழல்ல தான் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய ஒரு முக்கிய புள்ளியா இருக்கக்கூடியவர் தான் ஆனந்த் அவர்கள். அவருடைய தலைமையில் தான் நிறைய ப்ரோக்ராம்ஸும் கூட வந்துட்டு எப்பவுமே நடந்துட்டு இருக்கு. அவருடைய அரேஞ்ச்மெண்ட்ல தான் நடக்கிறாரு. அதாவது விஜய் அவர்கள் சொல்ல சொல்ல இவர் நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ வந்து தாவேக்கால பார்த்தீங்கன்னா ஏற்கனவே adhav arjun அவர்கள் வந்துட்டு தாவேக்கால இணைஞ்சப்ப, நிர்மல்குமார் அவர்கள் இணைஞ்சப்ப நிறைய பிரபலமா பேசப்பட்டது. அந்த நேரத்துல முக்கியமான ஆட்கள்லாம் வந்துட்டு வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவில் இருந்த நிறைய முக்கியமான நபர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தாவேக்கால இணைஞ்சிருக்காங்க. முக்கியமா அதாவது பாட்னாவில் வருமான வரித்துறை கூடுதல் அதிகாரியாக இருந்த arunraj அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது தவெகவில் இணைஞ்சிருக்காரு. இவர் ஒரு IRS அதிகாரியா இருந்திருக்காரு. இவர் வந்துட்டு அதாவது அந்த பதவியில இருந்து கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமே விஜய் அவர்களுக்கு நிறையவே வந்துட்டு ஆலோசனைகள்லாம் கொடுத்து வந்தாரு. கொஞ்ச நாட்கள் முன்னாடி தான் அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இப்போ தவெகவில் இணைஞ்சிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பா அவருமே வந்துட்டு 2026 எலெக்ஷன்ல விஜய் அவர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இப்படிதான் பார்த்தீங்கன்னா தவெக அடுத்தடுத்து வந்து அரசியல்ல அதிரடி காட்டிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்துட்டு ஒரு லிஸ்ட் ஆஃப் மெம்பர்ஸ் சொல்றேன். அவங்களாம் வந்துட்டு தவெகவில் இப்போ இணைஞ்சிருக்காங்க. ஸோ அதுல யார் யாரெல்லாம் அதிமுக அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமா அதிமுக நபர்கள் தான் நிறைய பேர் இதுல இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் அந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு மற்றும் செயல் திட்டங்களை மேம்படுத்தும் வகையில திரு டாக்டர் KJ arunraj அவர்களை வந்துட்டு, அதாவது ஏற்கனவே வந்துட்டு IRS அதிகாரியாக இருந்தவர், அவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக வந்துட்டு பொறுப்புல அப்படின்னு நியமிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தவெக சார்பாக அறிவிச்சிருக்காங்க.
இப்போ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு அவரு அப்படி கட்சிக்குள்ள வந்த உடனே அவருக்கு பதவியும் கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு சரியான நபருக்கு சரியான பதவி கொடுத்திருக்காங்க அப்படின்னு தவெக தொண்டர்களே பலரும் வந்து சொல்லி வராங்க. அடுத்ததா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமதி ராஜலட்சுமி அவங்க. இவங்க வந்து முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா டேவிட் செல்வன், இவர் வந்து முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. அடுத்ததா டாக்டர் ஏ ஸ்ரீதரன், இவர் வந்து பாத்தீங்கன்னா திராவிட முற்போக்கு மக்கள் கட்சி நிறுவனராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. அடுத்ததா டாக்டர் மரியா வில்சன், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாக அறங்காவலரா அப்படிதான் வந்துட்டு தனியார் இன்ஸ்டியூட்ல வந்துட்டு இருந்திருக்காங்க, காலேஜ் இன்ஸ்டியூட்ல. அடுத்ததா பார்த்தீங்கன்னா சுபாஷ், இவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதிபதியாகவும் இருந்திருக்காரு. ஸோ இவர் வந்துட்டு இவங்க எல்லாருமே லிஸ்ட் ஆஃப் நான் இப்போ சொன்னவங்க எல்லாருமே வந்துட்டு தவெகவில் தற்பொழுது இணைஞ்சிருக்காங்க. இந்த நாள வந்துட்டு பார்த்தீங்கன்னா தவெகவில் அதிரடி அடுத்தடுத்து நிறைய அதிரடி மாற்றங்கள்லாம் நடக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பல பேர் வந்து சொல்லி வராங்க. முக்கியமா இவங்க எல்லாருமே நிறைய பேர் அதிமுக திமுகவில் இருந்த அதாவது மாஜி எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், நிறைய பேரை வந்துட்டு அப்படி வந்து தவெகவில் இப்போ வந்துட்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நிறைய பேர் மாற்று கட்சியிலிருந்து இங்கே வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தவெக சார்பாகவும் சொல்றாங்க. ஸோ இவங்களுடைய வருகையை நிறைய தவெக தொண்டர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அரசியல் வருகை ஒரு பக்கம் இருந்தாலுமே தவெகவினுடைய அரசியல் செயல்பாடுகள் அடுத்தடுத்த ஸ்டெப்பு எப்படி அப்படின்றத கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்கு அப்படின்ற மாதிரியும் பொதுமக்களுடைய ஒரு கருத்தாகவும் இருக்கு. தவெகவினுடைய அரசியல் அடுத்தடுத்து அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம 2026 தேர்தலில் தளபதி விஜய் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல நிறைய செய்திகளும் நிறைய வீடியோஸ்களும் இருக்கு, எல்லாத்தையுமே பாருங்க. கண்டிப்பா வந்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்துட்டு அப்படி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்மளுடைய சேனலை வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.